நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூனியன் வங்கியில் காலியாக உள்ள வெல்த் மேனேஜர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, வெறும் கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் 10 மூலதனம் என்ற தாரா பாரதியின் முழக்கத்துடன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணியின் பெயர் வெல்த் மேனேஜர், காலியிடங்கள் 250, சம்பளம் ரூ. 64,820 முதல் ரூ. 93,960 வரை. கல்வித் தகுதி MBA finance, PGDM, PGPM, PGDBA போன்ற ஏதாவது ஒரு படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் வெல்த் மேனேஜ்மெண்ட் பிரிவில் குறைந்தது 3 வருடம் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 25 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பானது 1/8/2025 தேதியின்படி கணக்கிடப்படும். உச்ச வயது வரம்பில் SC, ST, OBC, PWD பிரிவினர்களுக்கு அரசு விதிமுறைப்படி சலுகை தரப்படும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் ஆன்லைன் எழுத்துத் தேர்வு, குழு விவாதம், நேர்முகத் தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். எழுத்துத் தேர்வில் quantitative aptitude, reasoning, English language மற்றும் முக்கிய பாடப்பிரிவுகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படும். எழுத்துத் தேர்வு தொடர்பான விவரங்கள் மின்னஞ்சல் மூலம் தகுதியானவர்களுக்கு தெரிவிக்கப்படும். தமிழ்நாட்டில் எழுத்துத் தேர்வு நடைபெறும் இடங்கள்: சென்னை, மதுரை, கோவை, சேலம், வேலூர், விருதுநகர், நாகர்கோவில் போன்ற இடங்களில் நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் SC, ST, PWD பிரிவினர்களுக்கு ரூ. 177 கட்டணமும், இதர பிரிவினர்களுக்கு ரூ. 1180 கட்டணமும் செலுத்த வேண்டும். இதனை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். விண்ணப்பிக்கும் முறை: www.unionbankofindia.co.in என்ற இணையதளம் வழியாக 25/8/2025 தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். இது போன்ற பயனுள்ள வேலையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.